கூகுள் மேப்லேயே இல்லாத ஒரு கிராமத்தில் பத்து வருஷமா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஊர்ல ஆட்கள் நடமாட்டம் இருக்கிற மாதிரியே மெழுகுலேயே சிலைகளை உருவாக்கி அந்த இடத்துக்கு வர மக்களை கொடூரமா கொலை பண்ணி அவங்க உயிரோட இருக்கும்போதே அவங்கள மெழுகு சிலையா மாத்தி ரசிக்கிற ஒரு கொடூர கொலகாரனுடைய சைக்கோ கில்லர் மூவி தான் இந்த ஹவுஸ் ஆஃப் வேக்ஸ். இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு சைக்கோ கில்லர் மூவி. பட ஆரம்பத்திலேயே ரெண்டு கப்புள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்னு மொத்தம் ஆறு பேர் ஃபன் பண்றதுக்காக கார்ல சிட்டியை விட்டு அவுட்டர்ல ஒரு லாங் டிரைவ் போவாங்க. அப்படி டிராவல் பண்ணும்போது லேட் நைட் ஆயிடுச்சு, நம்ம தங்கிட்டு போகலாம் அப்படின்னு அன்னைக்கு நைட்டு ஒரு இடத்துல ஃபாரஸ்ட்ல அதுவும் கேம்ப் போட்டு தங்குவாங்க. அடுத்த நாள் அங்கிருந்து கிளம்பலான்னு கார் ஸ்டார்ட் பண்ணும்போது கார் ஸ்டார்ட் ஆகாது. என்னடா அப்படின்னு பார்த்தா கார்ல இன்ஜின்ல ஃபேன் பெல்ட் கட் ஆயிருக்கும். என்னடா இது நடுக்காட்டுல நமக்கு வந்த சோதனை அப்படின்னு யோசிக்கும் போது யாருமே இல்லாத காட்டுல ஒருத்த மட்டும் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு வருவான். ஆள் பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருந்தாலும் நமக்கு தேவை இப்போ உதவி தானே அப்படின்னு அவன் கூட ரெண்டு பேர் மட்டும் கார்ல ஏறி போவாங்க. இங்க பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்கு. அங்க உங்களுக்கு தேவையான பொருள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்துக்கு பக்கத்துல போய் இவங்க ரெண்டு பேரும் இறக்கி விடுவான். அவனை நம்ம தப்பா நினைச்சிட்டோம், அவன் நமக்கு உதவிதான் பண்ணியிருக்கான் அப்படின்னு பெருமூச்சு விட்டு பேசிக்கிட்டு அந்த கிராமத்துக்குள்ள போகும்போது அங்க பாக்குறது எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே மெழுகுல செய்யப்பட்டதுன்னு அப்ப அவங்களுக்கு தெரியாது. அந்த கிராமத்துக்குள்ள போன ரெண்டு பேருமே ரொம்ப நேரம் ஆகியும் வரவே மாட்டாங்க. அவங்கள தேடிக்கிட்டு இன்னும் ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் படத்துல சஸ்பென்ஸே வச்சிருக்கானுங்க. அந்த கிராமத்துல இருந்தது ஒரு சைக்கோ கில்லர் இல்ல, ரெண்டு பேரு. அந்த சைக்கோ கில்லர் கிட்ட இருந்து அந்த நாலு பேரும் தப்பிச்சாங்களா இல்லையா, மிச்சம் இருந்த ரெண்டு பேருக்கு என்ன ஆயிடுச்சு, படம் கடைசியில யார் உயிரோட இருந்தா அப்படின்னு எல்லாம் சொல்றதுதான் படத்தோட ஸ்டோரி. நீங்க சைக்கோ கில்லர் மூவி பாக்குறவங்களா இருந்தா கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்.